திரித்துவ ஞாயிறு தியானத்திற்கு நான் உங்களை அன்பாக வரவேற்கிறேன். திரித்துவம் என்றாலே மூவொரு நிலையை குறிக்கிறது. இதனை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் பல கண்ணோட்டங்களிலே இவற்றை குறித்து யோசி கதையோடு ஆரம்பி. ஒரு சிறிய பையன் ஞானமாக கேள்விகளை கேட்க தொடங்க அம்மாவிடம் கேட்டான், அம்மா, நீங்கள் எனக்கு தண்ணி கொடுக்கிறீர்கள், சில நேரங்களிலே நீங்கள் ஆவி போகிறது, அடுப்பை மூடிவிடுங்கள் என்று சொல்கிறீர்கள். சில நேரங்களிலே அந்த தண்ணீரை நான் ஐஸ் கட்டியாக பார்க்கிறேன். அம்மாவுக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்க பெரிய ஞானம் இல்லை. சொன்னார், தண்ணீரை பல நிலைகளிலே நாங்கள் பார்க்கலாம் என்று. நாங்கள் திடப்படுத்தல் பகுதிகளை கண்காணிக்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது இந்த உருவகத்தை தான் நாங்கள் அந்த புத்தகத்திலே பார்க்கிறோம். திரித்துவம் இந்த நீரின் மூன்று நிலைக்கு அடையாளப்படுத்தப்படுகிறது. நீராக, நீராவியாக, பனிக்கட்டியாக நாங்கள் காண்கிறோம். அதே போல இன்னும் இரண்டு உதாரணங்களை நான் இந்த நேரத்தில் யோசித்து பார்த்தேன். அதாவது இரத்தத்தை நாங்கள் பிரித்து வெண்குருதி சிறு துணிக்கை, செங்குருதி சிறு துணிக்கை பலவாறு பிரித்து பார்ப்பார். இலக்கியத்திலும் நான் ஒரு புதுமையை கண்டேன். சில நேரங்களிலே பல வசனங்களை ஒன்றாக சேர்த்து பார்த்தால்தான் பொருள்படும் என்று சொல்வார். தமிழை படித்தவர்களுக்கு ஞாபகம் இருக்கும், இரட்டை கிளவி என்று நாங்கள் சொல்வோம். கல கல கல, தக தக தக, இவற்றை பிரித்து பார்த்தால் பொருள் இல்லை, ஆனால் சேர்த்து பார்த்தால்தான் அதில் ஆழமான பொருள் விளங்கும். கலகலவென சிரித்தான், தக தகவென எரிந்தது என்று நாங்கள் கூற முடியும். ஆனால் கல என்று தனியாக எடுத்தாலும் தக என்று தனியாக அந்த சொல்லை பயன்படுத்தினாலும் இங்கே பொருள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. மாணவர்களே, திரித்துவம் என்கின்ற இந்த கொள்கை கிறிஸ்துவுக்கு பின் 4ஆம் நூற்றாண்டிலே திருச்சபைக்கு அறிமுகமாகிறது. அப்பொழுது இதனை பற்றி மக்கள் ஆழமாக யோசிக்க தொடங்கினாலும் கிறிஸ்துவை மையமாக கொண்டு எங்களுடைய ஆண்டவர் படைக்கின்றவர், எங்களுடைய ஆண்டவர் எங்களை காக்கின்றவர், எமது ஆண்டவர் எங்களை வழி நடத்துகின்றவர், அவர் தந்தையாக, பிதா குமாரனாக, அதே நேரம் பரிசுத்த ஆவியானவராக எங்களை வழி நடத்துகிறார் என்று விளக்கம் கொடுத்து அதன் ஆழத்தை உணர்த்த தொடங்கினார்கள். திருமறை பகுதிகளை நீங்கள் பார்த்தால் நீதிமொழிகள் 8வது அதிகாரத்திலே 31வது வசனத்திலே பார்க்கின்றோம். கடவுள் எல்லா நிலைகளிலும் மேன்மையானவராக இருந்து படைப்பின் ஆரம்பம் முதலே அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார், எல்லோரோடும் இருக்கிறார் என்பதை வலியுறுத்துகிறார். திருப்பாடல் 8 நாங்கள் பார்க்கின்றோம், பூமி எங்கும் உமது நாமம் எவ்வளவு மேன்மையானது என்று 9வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. கடவுள் எவ்வளவு மேன்மையான நிலையிலே இருக்கிறார், எல்லோரோடும் இருக்கிறார். ரோமையர் புத்தகம் 5வது அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், எங்களை வழிநடத்துகின்ற பரிசுத்த ஆவியானவர்னாலே தான் எங்களுக்கு அன்பு அருளப்படுகிறது என்று சொல். யோவான் நற்செய்தி நூல் 16வது அதிகாரம், பிதாவினுடைய யாவும் என்னுடையவைகள் என்று சொல்லி இயேசு வலியுறுத்தி சொல்கிறார் 14வது வசனத்தில். திரித்துவத்தை நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். எமது ஆண்டவர் எங்களுக்கு ஒரு அனுபவத்தை தருகிறார். எல்லாவற்றையும் படைத்து காத்து வழி நடத்துகின்ற ஆண்டவர். இயேசுவின் வழியாக எங்களுக்கு ஞானத்தை தருகிறார். சிறப்பான இறையரசின் ஞானத்தை நாங்கள் இயேசுவின் போதனைகளிலும் இயேசுவின் வாழ்விலும் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றவாளன் தொடர்ந்தும் எங்களோடு இருக்கிறார். அவர்தான் எல்லா உண்மைக்கும் எல்லா சத்தியத்துக்கும் எங்களை வழி நடத்துகிறார். ஆகவே 2025ஆம் ஆண்டு திருத்துவ ஞாயிறை நீங்கள் நினைவு கூறுகின்ற பொழுது, பிதாவாகிய கடவுள் எங்களுக்கு ஒரு அனுபவம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எமக்கான ஞானம், தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்துகின்ற முக்கியமான மனசான்று என்பதை நாங்கள் ஏற்று அதனை குறித்து நாங்கள் தொடர்ந்தும் தியானிப்போம். மூவொரு கடவுள் எங்கள் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.